B.Ed second year fourth semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமான பள்ளியை உருவாக்குதல், இந்த சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு முக்கியமான சில 10 மார்க்லாம் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 10 மார்க் நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ சொல்கிறதுக்கான அந்த 10 மார்க்கான ஒவ்வொரு 10 மார்க்கும் நான் சைடு ஹெட்டிங்கோட ஆல்ரெடி வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொரு 10 மார்க் கீழேயும் என்னென்ன தலைப்புகள்லாம் வரும் சொல்லி நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கொஷின் வந்து இன்டெரக்டாக கேட்டாலும், ஸோ தெரியாத சில கொஷின் வந்தாலும் நம்ம இந்த பாயிண்ட்டை வச்சு அது ரிலேட்டடாக எழுதுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இம்பார்ட் கொஷின் நான் சொல்கிறேன். அதுக்கான சைடு ஹெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் யூனிட் பாருங்க, creating an inclusive school, unit 1ல இருந்து 5 வரைக்கும் important 10 mark question. First யூனிட்டை பாருங்க, உள்ளடக்கிய கல்வி குறித்த கண்ணோட்டங்கள். இதுல வந்து 4 10 மார்க் கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் உள்ளடக்கிய கல்வி தொடர்பான சட்டங்கள், கொள்கைகள் மற்றும் திட்டங்கள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, தேசிய கல்விக் கொள்கை 1986. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியின் கோட்பாடுகள். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு திறன்களுடைய குழந்தைகளுக்கான பல்வேறு கல்வி திட்டங்கள். இந்த 4 10 மார்க் கொஸ்டின் முக்கியமானது. சரிங்களா? அடுத்து யூனிட் 2 பாருங்க, ஒரு 4 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அதாவது ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரா கொடுத்த கொஸ்டின் வந்து நீங்க அந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்க படிச்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியை அளித்தலில் உள்ள தடைகள். ரெண்டு பாருங்க, உள்ளடக்கிய கல்வி வெற்றிகரமாக அமைத்திடுவதை ஊக்குவிக்கும் வழிமுறைகள். இந்த ரெண்டு கேள்வியும் சேமா இருக்கும். அதாவது இது தடைகள், உள்ளடக்கிய கல்வி என்ன தடைகள் இருக்கு, ரெண்டாவது வந்து அந்த தடைகளை போக்குறதுக்கு என்னென்ன வழிமுறை, அதுதான் ரெண்டாவது கேள்வி. சரிங்களா? தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியில் ஆசிரியர்கள் மற்றும் இதர பங்குதாரர்களிடம் செயலாற்றலை வளர்த்தல். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியினால் கிட்டும் நன்மைகள். இந்த 4 கொஸ்டின். அடுத்து தேர்ட் யூனிட் பாருங்க, 2 கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அனைவருக்குமான வடிவமைப்பு. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பல்வேறு சூழல்களில் அனைவருக்குமான வடிவமைப்பின் பயன்பாடு. இந்த 2 கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். அடுத்து யூனிட் 4 பாருங்க, ஒரு 4 முக்கியமான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கற்றலுக்குரிய அனைவருக்குமான வடிவமைப்பு மற்றும் வேறுபடுத்தப்பட்ட கற்பித்தல்கள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய வகுப்பறைகளுக்கான கற்பித்தல் உத்திகள். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய வகுப்பறைகளில் சிறப்பு தேவையுடைய குழந்தைகளுக்கான தொழில்நுட்பம். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு தேவையுடைய குழந்தைகளுக்கான தேர்வு சலுகைகள் மற்றும் ஏற்பாடுகள். இந்த 4 கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். அடுத்து யூனிட் 5 பாருங்க, ஒரு 3 கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியில் குடும்பங்கள், பள்ளிகள் மற்றும் சமுதாயத்தின் கூட்டு பங்காண்மையை வளர்த்திடல். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளை முறையான பள்ளி வகுப்பறைகளில் சேர்ப்பதில் ஆசிரியரின் பங்கு.
தேர்ட் கொஸ்டின் பாருங்க, சான்று அடிப்படையிலான வகுப்பறை நடத்தை மேலாண்மை உத்திகள். சரிங்களா? இந்த கொஸ்டின்லாம் ஃபர்ஸ்ட் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.